இரண்டு பேருந்துகள் மோதி விபத்து, நான்கு பேர் பலி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாய்க்கு பயணம். ஒன்றரை மணி நேரம் இனி மின் தடை, மின்சார சபையின் முடிவு வெளியானது. மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. அர்ச்சுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கை. யாழில் பெண்ணொருவரின் மோசமான செயல், போலீசார் அதிரடி. எம்பிகளுக்கு அதிக இழப்பீட்டுத் தொகை தாரை வார்க்கப்பட்டது எப்படி? யாழ்ப்பாணம் நாகை கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். கிருணிகா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இனி இலங்கை பேருந்துகளுக்கு நடத்துனர்கள் தேவையில்லை. இலங்கை மத்திய வங்கியில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிட்டு மூன்றாம் தரப்பிலிருந்து வெளியாகும் விளம்பரங்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய வங்கி மூன்றாம் தரப்பு தளங்களில் வேலைவாய்ப்புகளை இடுகையிடுவதில்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. அனைத்து அதிகாரப்பூர்வ வேலைவாய்ப்புகளும் அதன் வலைதளம் மற்றும் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக சேவையில் மாத்திரமே கிடைக்கும் என்று மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது. அதேவேளை மோசடிகளை தவிர்க்க இந்த அதிகாரப்பூர்வ தளங்கள் மூலம் வேலையிடுகைகளை சரிபார்த்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கைகளை நாம் விரைந்து மேற்கொள்வோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் அர்ச்சுனா எங்கள் மீது முன்வைக்கும் விமர்சனங்களுக்கு நாம் பதிலளிக்கும் அவசியமில்லை எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா ஒரு விடயத்தை ஆரோக்கியமான முறையில் விவாதிக்கும் மனோநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரல்ல என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அர்ச்சுனாவை முடிந்தளவுக்கு தவிர்ப்பதோடு அவர் கூறும் பொய்களை நாம் வேறு கோணத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம் எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெளிவுபடுத்தியுள்ளார். நீண்ட காலமாக சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த பெண்ணொருவர் இருபத்தி ஏழு போத்தல்கள் மதுபானத்துடன் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவராவார். இவர் கால்போத்தல் மதுபானத்தை ரூபா ஆயிரத்திற்கு விற்பனை செய்து வந்ததாக போலீசாரால் தெரிவிக்கப்படுகிறது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமைதியின்மையின் போது எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தீ காப்பீட்டின் கீழ் வழங்கப்பட்ட இழப்பீடு குறித்து விசாரணை நடாத்த வேண்டும் என்று கலாநிதி பிரதீப மகாநாமகேவா கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் இலங்கையின் பேரிடர் நிவாரண கொள்கையின்படி முழுமையாக அளிக்கப்பட்ட வீடுகளுக்கு இழப்பீடு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் என்று அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மகாநாம கேவா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக தொகைகள் ஒதுக்கப்படுவது குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளார். இந்த கொடுப்பனவுகளுக்கான சட்டப்பூர்வ அடிப்படையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். மகாநாம கேவாவின் கூற்றுப்படி அப்போதைய பொது நிர்வாக அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் முந்தைய அரசாங்கத்தால் இழப்பீடு தீர்மானிக்கப்பட்டது. சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இழப்பீடு கோரவில்லை, ஆனால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். அது எப்படி நடக்கும், யார் இவற்றை அங்கீகரித்தார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இந்த குழு பயன்படுத்தப்படும் அளவுகோல்களை மறுபரிசீலனை செய்யுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்ட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே சேதமடைந்த சொத்துக்களுக்கு காப்பீட்டுத் தொகையை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து கப்பலானது பயணத்தை ஆரம்பிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை காங்கேசத்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். மேலும் இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. வழக்கில் முன்னிலையாக தவறியதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை திரும்பப் பெற கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று காலை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான கிருணிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி பிடியாணை பிறப்பித்திருந்தார். பின்னர் மனுவொன்றை சமர்ப்பித்து நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய கிருணிகா பிரேமச்சந்திர தனக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை திரும்பப் பெறுமாறு தனது சட்டத்தரணி மூலம் கோரிக்கை விடுத்தார். அதன்படி அந்த பிடியாணையை திரும்பப் பெற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் பொது போக்குவரத்து மின்னணு கட்டண முறையை அறிமுகப்படுத்தவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பணப்பயன்பாட்டை குறைத்து பயனாளிகளுக்கு வசதியை ஏற்படுத்துவதே இதன் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி வங்கி அட்டைகள் மூலமாகவும் அதற்கான கட்டணங்களை செலுத்த முடியும். அதன்படி எதிர்காலத்தில் அனைத்து பேருந்துகளுக்கும் மின்னணு கட்டண உபகரணங்கள் வழங்கப்படும் என போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதற்கான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
குருநாகலை தோரையாய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கதுருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று தோரையாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மாதுருவோயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று குறித்த பேருந்தின் மீது மோதியதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரசுகளுக்கான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று துபாய்க்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் காலை பத்து பத்து மணி அளவில் எமிரேட்ஸ் விமான சேவையினின் இ கே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று விமானத்தின் மூலம் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உட்பட பதிமூன்று அதிகாரிகள் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். அதேவேளை மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு துபாய்க்கு புறப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட வேண்டியிருக்கும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டை மேற்கொள்ள உள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி மின்வெட்டு பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட உள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.